Hello friends, welcome to our channel. இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு ஒரு கட்டிங் வீடியோ தான் வந்து பார்க்க போகிறோம். லைனிங் பிளவுஸ் கட்டிங் வந்து எப்படி ஈஸியான மெத்தடில் பண்ணுறது, டைலர் ஷாப்லலாம் எப்படி வந்து பிளவுஸ் கட்டிங் பண்ணுறாங்க அப்படின்னு பார்க்கலாம். நம்ம நார்மலாக கட் பண்ணுற மாதிரி தான் வந்து டைலர் ஷாப்லேயும் கட் பண்ணுவாங்க. இருந்தாலும் வந்து ஒரு சின்ன சின்ன நுணுக்கங்கள் எல்லாமே வந்து அதில் இருக்கும். நீங்கள் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். கஸ்டமர்கிட்ட பல தடவை சொல்லியாச்சு, எண்பது பாயிண்ட் எடுக்காதீங்க, ஒரு மீட்டர் எடுங்க அப்படின்னு. ஆனால் வந்து எண்பது பாயிண்ட்லேயே தான் வந்து எடுக்கிறது. இப்போ எண்பது பாயிண்ட் பிட்டை நான் வந்து இந்த மாதிரி வந்து மடிச்சு போட்டிருக்கேன். இந்த சைடில் பாருங்க, நமக்கு வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக வந்து கிளாத் வந்து பத்தாமல் இருக்குது. அதனால வந்து நம்ம இந்த சைடில் போட முடியுமா அப்படின்னு பார்க்கலாம். இருக்கிற கிளாத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து கட் பண்ண பழகிக்கணும் எப்பயுமே. இப்போ இந்த சைடில் நான் கரை பக்கத்தை விட்டுட்டு மீதி இந்த சைடில் வர பக்கத்துக்கு நான் வந்து நாலாக மடித்து ஃபோல்டு பண்ணியிருக்கிறேன். இது லைனிங் பிளவுஸ் அப்படிங்கிறதுனால நம்ம வந்து ஒரு கால் இன்ச்சுக்கு விட்டுட்டு அதுக்கப்புறமே வந்து மடித்து திருப்பி தைச்சிக்கலாம். ஏன்னா கிளாத்தும் கம்மியாக இருக்கிறதுனால அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம வந்து பிளவுஸில் கொக்கி பக்கத்தை எடுத்துக்கோங்க. கொக்கி பக்கத்தை உள் பக்கமாக வந்து திருப்பி விட்டுக்கோங்க. திருப்பி விட்டுட்டு அந்த கரெக்டாக வந்து இந்த மார்ஜின் போட்ட இடத்துலயே வந்து நம்ம இந்த பிளவுஸோட கைப்பகுதியை வந்து வைக்கிறோம். கொஞ்சம் வந்து இறைச்சலா இருக்கும். இந்த சைடில் வந்து கொஞ்சம் வண்டிங்கெல்லாம் போயிட்டு வருது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த இடத்துல நான் வந்து ஓவர்லாக் போட்டிருக்கிற இடத்துல கரெக்டாக வந்து மேலே வந்து மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிட்டு இந்த கையோட அளவு நமக்கு இது கரெக்டாக இருக்கு அப்படிங்கிறதுனால இது வந்து இந்த சைடில் தான் நமக்கு கீழே இறங்கி இருக்கு இந்த ஓவர்லாக் போட்டது. இதை வந்து நம்ம மேலே வந்து ஒரு கால் இன்ச் மேலே பார்த்த மாதிரி வந்து மார்க் பண்ணிக்கலாம். அடுத்தது இந்த டாட் போட்ட பக்கம் இருக்கு பாருங்க. இந்த டாட் போட்ட இடத்துல இந்த இடத்துல வர பிசுரை இப்படி திருப்பி விட்டுட்டு இந்த சைட்ல நம்ம ஒரு மார்க் பண்ணிக்கலாம். அப்புறம் இதுக்கு அடியில வந்து ஒரு கிளாத் இருக்கும். அந்த கையோட கிளாத்தையும் இப்படி எடுத்து மேல் பக்கமா வச்சு அந்த இடத்தையும் வந்து ஒரு மார்க் பண்ணிக்கலாம். இப்ப மொத்தமா நமக்கு பிளவுஸோட கை கட்டிங்க்கு இந்த நாலு அளவு தான் தேவை. இது ரெடி. நம்ம வந்து ஆல்ரெடி பிளவுஸ்ல இருக்கிற அளவு இது வந்து கீழ் பக்கமா திரும்பி இருந்தது. இது மேல வந்து நம்ம பிடிச்சிருக்கிறது. இப்ப இந்த இடத்துக்கு நம்ம அப்படியே வந்து மார்க் பண்ணிடலாம். இப்ப அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். எந்த ரொம்ப ரொம்ப சிம்பிளான மெத்தட்ல நம்ம அளவு பிளவுஸ் வச்சு கை வந்து கட் பண்ணிக்கலாம். இப்ப நம்ம கீ இந்த இடத்துல வந்து வரைஞ்சிருக்கிறதா வந்து இந்த கொடஞ்ச பாகம். அதுக்கு மட்டும் நம்ம இப்படி வந்து கிளாத்தை பிரிச்சுட்டு இந்த சென்டர்ல மட்டும் வந்து கொடஞ்ச மாதிரி நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். இப்ப இதோட சென்டர் பாயிண்ட் மார்க் பண்ணிடலாம். இந்த கீழேயும் பாத்தீங்க அப்படின்னா மடிச்சு தைக்கிற இடத்துலயும் வரும் ஒரு சின்ன கட் கொடுத்துடலாம். அடுத்தது பிளவுஸோட பேக் பார்ட் வந்து போட்டுக்கலாம்.
இப்போ நான் போடுறது எல்லாமே லைனிங்ல தான் போடுறேன். அதுக்கப்புறமே நம்ம வந்து மெயின் கிளாத்துக்கு வந்து மாற்றிக்கலாம். கீழே மடிச்சு தைக்கிறதுக்கு ஒரு ஒரு இன்ச் அளவுக்கு மட்டும்தான் நான் வந்து கிளாத் விடுறேன். அடுத்தது பேக் சைட் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்த மாதிரி பின் பக்கம் இதை எடுத்துக்கோங்க. சைட் ஜாயின் பண்ண பக்கத்தை எடுத்துட்டு இந்த ரெண்டு சைட் ஜாயின் பண்ண பக்கத்தையும் வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு இதோட சென்டர் பாயிண்ட் வந்து கிடைக்கும். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஷோல்டர் ரெண்டையும் வந்து இந்த மாதிரி வச்சிங்க அப்படின்னா இந்த ஷோல்டர் ஜாயின் பண்ண இந்த இடத்துல நமக்கு இதோட சென்டர் பாயிண்ட் கிடைக்கும், கழுத்தோட சென்டர் பாயிண்ட். இதுதான் வந்து இந்த பிளவுஸோட பேக் பார்ட்ல சென்டர். அதை வந்து இந்த இடத்துல நம்ம மார்க் பண்ணிடலாம். மார்க் பண்ணிட்டு இந்த இடத்துல நம்ம பிளவுஸோட ஹைட் வந்து அடுத்தது மெஷர்மெண்ட் எடுத்துக்கலாம். பிளவுஸோட ஹைட் எடுக்கிறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த டாட் பிடிச்சிருக்கிற பக்கத்தை எடுத்து கீழே நம்ம மார்ஜின் போட்டதுல இருந்து மேலே வரையும் வச்சோம் அப்படின்னா இந்த பிளவுஸோட ஹைட் வந்துடும். இது ரெடி அளவு, இது எக்ஸ்ட்ரா தையலுக்கான அளவு. இப்போ இந்த ரெண்டு இடத்துலயும் நம்ம வந்து ஒரு கோடு போட்டுக்கலாம். அடுத்தது இப்போ நம்ம இதோட நெக் போர்ஷன் வந்து வரைஞ்சிடலாம். இந்த சென்டர் பாயிண்ட் கரெக்டாக மார்க் பண்ணதுல இந்த இடத்துல நம்ம இதை வந்து கரெக்டாக வச்சுக்கணும். வச்சுட்டு இந்த கழுத்தை நம்ம அப்படியே மேலே பார்த்த மாதிரி கொண்டு வந்தோம் அப்படின்னா இந்த நம்ம கோடு போட்டிருக்கிறோங்க அந்த இடத்துக்கு கொண்டு வந்தோம் அப்படின்னா நமக்கு அழகா வந்து நெக் ஷேப் வந்துடும், பிளவுஸோட நெக் ஷேப்பு. நம்ம இந்த இதே மாதிரியே வந்து இருக்கிற மாதிரியே வந்து அப்படியே வந்து மார்க் பண்ணிக்கலாம். நான் வந்து அப்படியே மார்க் பண்ணிக்கிறேன். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இந்த சைடில் நம்ம ஷோல்டர் கிட்ட மார்க் பண்ணோம். இந்த இடத்துல இருந்து ஒரு கால் இன்ச் தள்ளியும் இந்த இந்த இடத்துல இருந்து ஒரு கால் இன்ச் தள்ளியும் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். அடுத்து கீழே இடுப்புல இருந்து மேல ஆம்கோல் வரையும் நமக்கு கரெக்டா இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு அந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். இப்ப ரெண்டு சைடும் இது வந்து நமக்கு ரெடி அளவு, இது எக்ஸ்ட்ரா தையலுக்கான அளவு. இதுக்கப்புறம் நம்ம ஆம்கோல் வளைவு எடுத்துடலாம். ஆம்கோல் வளைவு எடுக்கிறதுக்கு பாத்தீங்க அப்படின்னா உங்களோட இந்த வளைவு வர இடத்துல உங்களோட கை விரல் மூணு இடத்துல வந்து வச்சுக்கோங்க. நடுமதியில வச்சுட்டு அதை அப்படியே திருப்புனீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த வளைவு வந்து கரெக்டா வந்துடும். இப்ப நம்ம எடுத்த அளவுகள் எல்லாத்தையுமே வந்து ஸ்கேல் வச்சு கரெக்டா கோடு போட்டுக்கலாம். இது எக்ஸ்ட்ரா, இது ரெடி. இந்த சைட்ல ஆம்கோல் வளைவு மாதிரி எடுத்துட்டு அதுக்கப்புறமே இப்படி கீழால நம்ம வந்து இப்படி ஜாயின் பண்ணிக்கலாம். அப்புறம் நெக் ஷேப் நமக்கு கரெக்டா வரல அப்படின்னா நெக்கையும் பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி வச்சுட்டு கரெக்டா வரைஞ்சிட்டு அதுக்கப்புறமே கோடு போட்டுக்கலாம். இவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப ஈஸியா அளவு பிளவுஸ் வச்சு நம்ம பேக் கட்டிங் வந்து பண்ணிக்கலாம். அடுத்தது ஃப்ரண்ட் கட்டிங் தான். நம்ம வெட்டுறது ரெடி அளவு கரெக்டான அளவுல இருக்கணும். லைனிங்ல மட்டும்தான் வந்து கொஞ்சம் துணி விட்டு நம்ம வந்து கட் பண்ண வேண்டியதா இருக்கும்.
உங்களுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் துணி தேவைப்பட்டதுன்னா கூட நீங்க கீழ் பாட்டம் மடிச்சு தைக்கிறதுக்கு இன்னும் கொஞ்சம் வந்து விட்டுக்கலாம். அடுத்தது ஃப்ரண்ட் பக்கம் போட்டுக்கலாம். ஃப்ரண்ட் சைட் போடுறதுக்கு முன்னாடி இந்த பிளவுஸ்ல இது நேர் கட்டிங்கா இல்லை கிராஸ் கட்டிங்கா அப்படின்னு பார்த்துக்கலாம். இது பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு கிராஸ் கட்டிங் தான், அதனால கிராஸ்ல போட்டாலே வந்து சரியா இருக்கும். கிராஸ்ல போடுறதுக்கு முன்னாடி துணி வந்து கிராஸா இருக்குதா அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த லைனிங் வச்சு நம்ம தைக்கும் போது கிராஸும் கரெக்டா எடுக்கணும், லைனிங்லயும் கிராஸ் கரெக்டா எடுக்கணும், மெயின் கிளாத்லயும் கிராஸ் வந்து கரெக்டா இருக்கணும். இப்ப நான் வந்து இந்த கார்னர் வர இடத்துல வந்து கிராஸ் வச்சு நான் அந்த மாதிரி போட்டிருக்கிறேன். நீங்க அளவு பிளவுஸை மட்டும் நீங்க எதுவுமே பண்ண வேணாம், இருக்கிற ஷேப்புக்கு கரெக்டா வச்சீங்க அப்படின்னாவே வந்து போதும். இந்த சைட்ல எல்லாம் நமக்கு வந்து துணி வந்து கரெக்டா இருக்கா அப்படிங்கறத ஒரு தடவை பார்த்துட்டு இருக்கிற ஷேப்லயே நான் வந்து லைனிங் பிளவுஸை வந்து அதே மாதிரியே வச்சுக்கிறேன். வச்சுட்டு இதுல ஃபர்ஸ்ட் நம்ம கழுத்து வந்து இது பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இப்போ நம்ம கழுத்து போர்ஷன் வந்து ஃபர்ஸ்ட் மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணதுக்கு அப்புறமேல மேல ஷோல்டர் வந்து மார்க் பண்ணிக்கலாம். ஷோல்டர் ரெடி அளவு பிளஸ் எக்ஸ்ட்ரா தையலுக்காக. அடுத்தது இந்த ஆம்கோல் சைட்ல பாத்தீங்க அப்படின்னா இந்த சைட்லயே நம்ம வந்து தேவையான அளவுக்கு இந்த கரெக்டா இதை ஒட்டி வர மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிட்டு இதுல இருந்து ஒரு கால் இன்ச்சு தான் நான் வந்து கீழே இறக்கி இருக்கிறேன். இறக்கிட்டு அதுக்கு அடுத்தது இந்த பட்டியில இருந்து ஒரு கால் இன்ச் வந்து கீழே இறக்கிக்கலாம். இந்த சைட்லயும் பாத்தீங்க அப்படின்னா ஒரு கால் இன்ச் தள்ளிட்டு இந்த சைட்ல ஒரு கால் இன்ச் தள்ளிக்கிறேன். தள்ளிட்டு இந்த மாதிரி ஆம்கோல் வளைவு இப்ப நம்ம எடுத்துக்கலாம். ஆம்கோல் வளைவு எடுக்கிறதுக்கு முன்னாடி இது கரெக்டா இருக்கா அப்படிங்கறத ஒரு தடவை செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கடுத்து நம்ம வந்து இந்த சைட்ல மேல வந்து ஒரு கால் இன்ச் தள்ளி மார்க் பண்ணியிருக்கிறேன். அதே மாதிரி கீழே இடுப்புல இருந்து கீழே ஒரு கால் இன்ச் தள்ளி மார்க் பண்ணியிருக்கேன். இது ரெடி, இது எக்ஸ்ட்ரா. இந்த இடத்துல நம்ம கொஞ்சம் ஜாயின் பண்ணிக்கலாம். இப்ப இந்த ஆம்கோல் வளைவு எடுக்கிறதுக்கு அதே மாதிரியே மூணு விரல இந்த மாதிரி வச்சுக்கோங்க நடுப்பகுதியில. அதை அப்படியே திருப்பி நீங்க இந்த மாதிரி வந்து மார்க் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கரெக்டா இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம இதை வந்து வச்சு தைய அப்படியே வரைஞ்சிக்கலாம். இப்ப இதோட டாட் வந்து எடுத்துடலாம். டாட் எடுக்கிறதுக்கு இந்த ஃபர்ஸ்ட் டாட் எடுத்துருக்கிறோம் இல்லைங்களா, அதை வந்து இப்படி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ஷோல்டர் வந்து சென்டரா வச்சுக்கோங்க. வச்சுட்டு மேலையும் வந்து நம்ம வரைஞ்சதுல ஷோல்டரை சென்டரா வச்சுட்டு மேல இருந்து இது வந்து ஸ்ட்ரைட்டா தான் வரும். இந்த இடம் வரும்போது மட்டும் நமக்கு வந்து ஒரு கிராஸ் வரும். அந்த கிராஸ் மட்டும் கொடுத்துட்டு இந்த மூணையும் நம்ம இப்போ ஜாயின் பண்ணிடலாம். இப்படி ஜாயின் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு அவ்வளவுதான். ரொம்ப ஈஸியான மெத்தட்ல பிளவுஸோட பேக் பார்ட் வந்து ஃப்ரண்ட் பார்ட் வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்ப நம்ம கட் பண்ண இந்த பேக் பார்ட்டும் ஃப்ரண்ட் பார்ட்டும் கரெக்டா இருக்கா அப்படிங்கறத வந்து ஒரு தடவை நம்ம வந்து வச்சு செக் பண்ணி பாத்துக்கலாம்.
இப்போ இதெல்லாம அதே மார்க் பண்ண இடத்துலயே வந்து கரெக்டா கட் பண்ணி எடுத்துடலாம். ஒரு கால் இன்ச்சு தானே அதிகமா இருக்கு, ஒரு பாயிண்ட் தானே அதிகமா இருக்கு அப்படின்னு நினைச்சு நீங்க வந்து பண்ற ஒவ்வொரு இடத்துலயுமே வந்து அது வந்து கொஞ்சம் பெருசு பெரிய சைஸா வந்து மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதனால கரெக்டான மெஷர்மெண்ட் எடுத்து கரெக்டா வந்து கட் பண்ணீங்க அப்படின்னா பிளவுஸ் வந்து ஃபிட்டிங்காகவும் பர்ஃபெக்டாகவும் இருக்கும். இப்போ பேக் பார்ட்டையும் ஃப்ரண்ட் பார்ட்டையும் நம்ம வந்து இதுல வச்சு வச்சு பார்த்துக்கலாம் கரெக்டா இருக்கான்னு. பேக் பார்ட்டு ஃப்ரண்ட் பார்ட் ரெண்டுமே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கரெக்டாக இருக்குது. இந்த வளைவு வந்து இந்த இடத்துல ஆம்கோல் வளைவு ரெண்டுமே வந்து ஒரே மாதிரி வந்து வருது. ஆம்கோல் குடஞ்ச பக்கமும் வந்து கரெக்டாக வருது. ஒரு சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப மேலால போடுறாங்க அப்படிங்கிறப்ப இந்த முன்னாடி பக்கம் பக்கம் வந்து கொஞ்சம் இப்படி இழுத்து போடுற மாதிரி வரும். கழுத்து லூஸ் வருது அப்படிங்கிறதுக்காக அந்த மாதிரி வச்சிருப்பாங்க. இப்ப இந்த அளவு பிளவுஸை நான் உங்களுக்கு வச்சு காட்டுற பாருங்க. இப்படி வைக்கும்போது இதுக்கும் இதுக்கும் எவ்வளவு டிஃப்ரென்ஸ் வந்து தெரியுது அப்படின்னு. இப்படி மேலே ஏறின மாதிரி வந்து அந்த பிளவுஸ் வந்து வரும் நமக்கு. இப்படி போட்டாதான் வந்து அவங்களுக்கு சரியா இருக்கும். இந்த இடத்துல பாத்தீங்க அப்படின்னா கீழே வந்து இவ்வளவு கேப் இருக்கும். இப்படி வந்து இழுத்து போடுறப்பதான் வந்து அவங்களுக்கு கரெக்டா இருக்கும். இந்த மாதிரி கழுத்து லூஸ் ப்ராப்ளம் வர்றதெல்லாம். அதனாலதான் வந்து இந்த கட்டிங்ல இந்த இடத்துல முன்பாகம் மட்டும் இவ்வளவு தூரம் வந்து வெளியில வந்து வந்திருக்குது. நான் பிளவுஸோட அளவு தான் வச்சு எல்லா கட்டிங்கும் வந்து பண்றது. நானே வந்து ஓனா வந்து எதுவுமே வந்து இதுல இது பண்றது கிடையாது. அதுல வந்து ஏதாவது கரெக்ஷன் இருந்தா மட்டும்தான் வந்து நான் கரெக்ஷன் பண்ணி கட் பண்றது. மற்றபடி பிளவுஸோட கையோட அளவுல என்ன இருக்கோ அதே அளவு தான் போடுறது. பேக் பார்ட்ல என்ன அளவு வருதோ அந்த அளவே தான் வந்து யூஸ் பண்றது. இப்ப நம்ம பட்டிக்கு வந்து எடுக்கிறது கீழே வந்து ஒரு கால் இன்ச் வந்து விட்டுறோம். அந்த கால் இன்ச் இந்த இந்த அளவுக்கு வந்து விட்டுக்கலாம். விட்டுட்டு இந்த கொக்கி வர இடத்துல இந்த மேல பிசுறு வர இடத்துல நான் கரெக்டா இது இந்த அளவுக்கு மார்க் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி கையை வந்து இது மேல வச்சுக்கோங்க. இந்த சைட்ல பிசுறு வர இடத்துல இந்த சைட்லயும் நான் வந்து கரெக்டா மார்க் பண்ணிக்கிறேன். இப்ப நம்ம வந்து தேவையான அளவுக்கு பட்டி எடுத்துட்டு இதுக்கு வந்து ஒரு வளைவு மாதிரி கொடுத்து கட் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியா நம்ம பிளவுஸ் பட்டி வந்து கட் பண்றதுதான் இந்த மெத்தடு. இப்ப இதை வந்து நம்ம மெயின் கிளாத்ல வந்து கட் பண்ணிக்கலாம். இப்ப நம்ம கட் பண்ண அளவெல்லாம் இந்த கழுத்து பீஸ் கட் பண்ண இடத்துல நம்ம வந்து கொக்கிக்கு எடுத்துக்கலாம். இப்போ இதை எடுத்துட்டு இது மீதி இருக்கிற கிளாத் எல்லாம் வந்து நம்ம எக்ஸ்ட்ரா பீஸ் வந்து கட் பண்றதுக்காக யூஸ் பண்ணிக்கலாம். எக்ஸ்ட்ரா பீஸ் வந்து நம்ம அப்படியே மேல் பக்கமா வச்சு தைச்சாலும் சரி, அப்படி இல்லைன்னா பீஸ் கொடுத்து உள்ளார வச்சு ஸ்டிச் பண்ணி திருப்பி விட்டாலும் சரி, எதுக்காக இருந்தாலும் நமக்கு அந்த கிளாத் வந்து யூஸ் ஆகும். இப்போ நம்ம இதை வந்து மெயின் கிளாத்ல போட்டுடலாம். இப்போ இதுக்கு வந்து நம்ம லைனிங் மெயின் கிளாத் கட் பண்ணிடலாம். இது பேக் சைடு வந்து திருப்பி போட்டிருக்குது. ஏன்னா வந்து நம்ம ஸ்டிச் பண்ணும்போது அப்படியே பேக் சைடில் வந்து அப்படியே வச்சு ஸ்டிச் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா அது ஒரு தடவை நம்ம வந்து திருப்பிட்டு இருக்கிற மாதிரி இருக்க வேண்டியதாக இருக்கும். இப்போ ஒன் பை ஒன்னா வந்து அரேஞ்ச் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா கரை பக்கம் ரெண்டும் வந்து அந்த சைடு வர மாதிரி வந்து போட்டிருக்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்து பேக் பார்ட் வச்சிருங்க.
இந்த சைடில் ஆ அப்படி வர மாதிரி வைங்க. அடுத்தது கையை ஒரு கால் இன்ச் நம்ம விட்டு தான் கட் பண்ணுவோம். அதனால கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கைக்கு வந்து எடுத்துக்கலாம். ஆ அப்படி கரை வர பக்கம் வச்சிங்கன்னா மடிச்சு தைச்சு அப்படியே திருப்பி விட்டுடலாம். ரெண்டு சைடு துணி கரெக்டாக இருக்கா, கீழே துணியெல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு பார்த்துக்கோங்க. அடுத்தது ஃப்ரண்ட் பார்ட் வந்து நம்ம போட்டுக்கலாம். இப்போ இது எல்லாமே அரேஞ்ச் பண்ணியாச்சு. கீழே வந்து பட்டிக்கு இங்க பாருங்க, இந்த இடத்துல டாட் ஒர்க் கொஞ்சம் தள்ளிக்கோங்க. இந்த அந்த புள்ளி புள்ளியா வருது இல்லை, அதை மட்டும் கொஞ்சம் இந்த பக்கம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அரேஞ்ச் பண்ணியாச்சு. அதே மாதிரியே நம்ம வந்து இப்போ பட்டிக்கு கொஞ்சம் வந்து கிளாத் கட் பத்தல அப்படிங்கறதுனால பட்டி வந்து இந்த இடத்துல வச்சிருக்கேன். இந்த மாதிரி நம்ம பாக்ஸ் ஷேப்ல இந்த இடத்துல கட் பண்ணோம் அப்படின்னா இதை அப்படியே நம்ம இந்த இடத்துல இருந்து ரெண்டா கட் பண்ணிக்கலாம். அப்ப நமக்கு பட்டிக்கு ஜாயின் போட வேண்டிய ஒர்க் இருக்காது. இன்னைக்கு இந்த வீடியோ உங்களோட ஷேர் பண்ணது எனக்கு ரொம்ப ஹாப்பி. நீங்க நம்ம சேனலை வந்து ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய் பாய் சொல்லுங்க.
பாய்.